ஆஸ்ட்ரோஜென் ஆன்மீக அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான என்னுடைய ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நரசிம்ம சுவாமியினுடைய ஆசியும் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஒரு அருளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நம்பிக்கை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுமா என்பதை இப்போ பார்க்க போகிறோம். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் போர் குணம் நிறைந்த புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் ஆண்டாகத்தான் கழிந்தது. வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியாமல் வாழ்க்கையிலும் தொழிலிலும் கடுமையாக போராடிய உங்களுக்கு ஒரு நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையுமான அமையும் தான் தோணுது. காரணம் என்னென்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டே சூரியனுடைய ஆண்டாக, எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்குரியவன் சூரியன். இந்த ஆண்டை பொறுத்தவரையும் சூரியனுடைய ஆண்டாகத்தான், ராஜகிரகனுடைய ஆண்டாகத்தான் தொடங்குகின்றது. அதே நேரம் குரு சனி ஆதித்யத்தில் இந்த ஆண்டு நகர்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ பார்க்கலாம். அதே நேரம் திருக்கணித பிரகாரம் sani peyarchi நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில விரய சனியாக இருந்தவர் ஜென்ம சனியாக மாறி அற்புதமான ஒரு குருவாக, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு மிக்க குருவாக இருந்து உங்களுக்கு நிறைய பாடங்களை எல்லாம் போதித்து தந்தார். வாழ்க்கை என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, காசு என்றால் என்ன என்பதையெல்லாம் விளக்கி தந்தார். உறவை உணர்த்தினார். நல்ல அனுபவத்தை தந்து அவர் திரும்பவும் வக்ர நீந்தி இப்போ பார்த்தீங்கன்னா சனியில் விரய சனியாக இருக்கின்றார். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பிரகாரமும் சனி பயிற்சி தான். அதே இந்த சனி பகவான் தான் விரய சனியாக மத்தியமத்தில் குரு பயிற்சி, இந்த ஆண்டினுடைய இறுதியில் ராகுகேது பயிற்சி சந்திக்க போகிற பார்க்கலாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி. மீனத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி. மீனராசி அன்பர்களை, எத்தனை போராட்டங்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை வேதங்கள், நண்பனும் பகைவனாய் மாறுவதையெல்லாம் வாழ்க்கையில் சந்திச்சிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் எப்படி என்று பார்த்தால் ராசியினுடைய அதிபதியே குரு தானே. வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அவர் இப்போ பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் நிலவுகின்ற ஒரு சூழ்நிலை சஞ்சாரத்தை இருக்கின்றார். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய் புதன், களத்திரகாரகன் சுக்கிரன் பார்வை, ராசியின் சனி புதிய நம்பிக்கை பிறக்கும். இவர் மேலே பதிகிறதுனால ஒரு அற்புதமான நம்பிக்கை, நம்பிக்கை இழந்து கலங்கியவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தைரியமும் பிறக்கின்ற ஒரு அருமையான காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டினுடைய தொடக்கம். அதே நேரத்தில் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும். எதிர்காலத்தை பற்றிய பயம் படிப்படியாக விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். கடந்த கால சங்கடங்கள் நீங்கி முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கின்ற ஒரு அருமையான தருணமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. அதே நேரத்தில் சந்தித்த பிரச்சனைகள் படிப்படியாக விலகுவது, விடாமுயற்சி, தடைகளை கடந்து வெற்றி சூடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அமைகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவப்பெயர்கள் ஒரு அவப்பெயர்கள் தொழிலில் வாழ்க்கையில சந்தித்த தேவையில்லாத அவப்பெயர்கள் எல்லாம் விலகுகிற ஒரு தருணமாக இந்த காலகட்டம். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் அமையும். பல பிரச்சனைகள் தானாக தீரும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பெறும். போதுமே. இத்தனையும் மொத்தமாக தருவதற்கு காரணம் அந்த ஐந்து கிரகங்களும் அற்புதமாக யோக பலனை தருவது தான். ராசியின் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கிற காரகத்தன்மையுடைய பூமிகாரகன் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா சம சப்தமாக பார்க்கிறார். ஒரு அற்புதம். இந்த குருவும் செவ்வாயும் சம சப்தமாக பார்க்கிற ஒரு காலம் நம் வாழ்வையை திருப்பி போடக்கூடியது, புரட்டி போடக்கூடியது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தரப்போகின்றார். செவ்வாயை சம சப்தமாக பார்க்கின்றார். நன்மைகள் ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். இதை விட வேற என்னங்க வேணும்? குடும்பம் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். விரயத்தை சுபமாக மாற்ற முடியும். இது ஒன்று தான். இந்த இருவரும் பார்ப்பதனால அந்த விரயம் தானே, இந்த விரய சனி தானே, அந்த விரயத்தை சுபமாக மாற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்து தேவையற்ற செலவுகளை சந்தித்து வந்தாங்க வாழ்க்கையில் ஒரு அர்த்தம், அருமையான ஒரு காலம். விரயம் சுபமாக மாறுகின்ற ஒரு வல்லமை இந்த கிரகங்கள் உங்களுக்கு அமைத்து தருகின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் சூரியன். நாலு ஏழாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதனுடன் இணைந்து புத ஆதிக்க யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை தருகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நான் ஏன் இவ்வளோ நம்பிக்கையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, அந்த ஆண்டில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு யோகம்னு சொல்லுவாங்க. அதான் சிவராஜ யோகம் என்று சொல்வார்கள். சிவராஜ யோகம் என்ன தரப்போகின்றது கேட்டீங்கன்னா அதிசயப்பட்டு விடுவீர்கள். கண்களில் கண்ணீர் வந்துவிடும். ஒரு மனிதன் தொழிலில் வாழ்க்கையில் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில் அத்தனையும் இருந்தும் ஏன் மனம் ஒரு விரக்தியில் இருக்கு, மனம் ஏன் கலங்கி போகின்றது, ஏன் ஏமாற்றத்தை நினைக்கின்றது, எதிர்காலத்தை பற்றிய அடிவைத்த ஒரு பயம் ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழி பிரசனத்தில் நான் சந்தித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாபம். இன்ன சாபம் என்று தெரியவில்லையே என்று கலங்குகின்ற கவலையே பட, எந்த சாபமாக இருந்தாலும் சரி, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்முடைய ஏழு தலைமுறை செய்த பாவங்கள் கூட விலகுகின்ற ஒரு அற்புதமான யோகம்தான் சிவர யோகம். அதை பெறுகின்ற, அதை சந்திக்கின்ற, அதனுடைய பலனை அனுபவிக்கின்ற ஒரு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மீனராசி. கவலையே பட வேண்டாம், அற்புதமான ஒரு யோக காலம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு சாபம் தாங்க காரணம். சாபம் இருந்தால் மட்டுமே நாம் எதையும் நெருங்க முடியாது. தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்திப்போம். அந்த தடையும் பிரச்சனையும் இல்லாத ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அமைகின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று விரயசனியாக இருப்பதனால சனி பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி உடைத்து நீரை வெளியேற்றி நெய் நிரப்பி தீபம் ஏற்றுங்கள். அங்கே இருக்கக்கூடிய சகசரலிங்கேஸ்வரி நாமே தொட்டு பூஜை பண்ணலாம், ஸ்பரிச தரிசனம் செய்யலாம். இங்கே போகும்போது தேனோ பாலோ பன்னீரோ இளநீரோ வாங்கி கொண்டு உங்கள் கையினாலே அபிஷேகம் பண்ணி இந்த சிவராயோகத்தின் முழு பலனும் எனக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. இழந்ததை திரும்ப பெறுவதோடு பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கின்ற போன்ற ஒரு அற்புதமான யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மீனராசி.